ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையில் சங்கடஹர சதுர்த்திங்கிறது வருது. நாளை மாலை ஆறு நாற்பத்தி ஐந்திற்கு சதுர்த்தி திதி தொடங்குது. வியாழக்கிழமை அன்று மாலை நான்கு இருபத்தி ஐந்து வரைக்கும் சதுர்த்தி திதிங்கிறது இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள் நாளைய தினம் புதன்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தி வருவது நம்ம எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். நாளைய தினம் மறக்காமல் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. விநாயகருக்கு பிடித்த அருகம்புல்லால் அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு பிடித்த நைவேத்தியம் ஏதாவது வைங்க. வைத்து மனதார நீங்கள் வணங்கிக்கோங்க. முடிந்தால் எருக்க இலை வைத்து நீங்கள் தீபம் கூட ஏற்றி வழிபடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் விநாயகரை நம்ம வணங்கினாலே நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் தீரும். அதுவும் அற்புதமான சங்கடஹர சதுர்த்தி நம்முடைய கஷ்டங்கள் கடன்கள் தேய்ந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள், ஒரு வரப்பிரசாதமான ஒரு நாள். நாளைய தினம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். கடனால் வாழ்ந்தவங்கன்னு யாருமே இல்லை. கடனால் தாழ்ந்து இல்லாமல் போனவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. முடிந்த அளவிற்கு கடன் வாங்காமல் வருகிற வருமானத்திலேயே நம்ம சமாளிக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொருத்தருமே ஆசைப்படுவோம். இருந்தாலும் ஒரு அவசர சூழ்நிலைக்காக ஒரு முறை நம்ம கடன் வாங்கிட்டோம் அப்படின்னாலே போதும், திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனை வாங்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு நம்ம ஆளாயிடுறோம். இப்படிப்பட்ட கடனை திரும்ப வாங்காமல் இருப்பதற்கு, வாங்கின கடனை திருப்பி தருவதற்கு செய்யக்கூடிய அஞ்சு ரூபா பரிகாரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடன் பிர பிரச்சனை ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்கள் நம்ம சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக கிரக நிலைகளை பொறுத்து கடன் பிரச்சனைங்கிறது உண்டாகும். இப்படிப்பட்ட கடன் பிரச்சனையை நீக்கிறதுக்கு கிரகங்களின் அடிப்படையிலையும் அதே சமயம் பண வரவை அதிகரிப்பதற்கும் மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் இது. மகாலட்சுமி தாயாரோட அருள்ங்கிறது நமக்கு இருந்துட்டா போதும், பண வரவிற்கு நமக்கு எந்தவித தடைகளுமே இருக்காது. பணம் தாராளமாக வந்துட்டு இருந்தால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் நமக்கு ஏற்படாது. மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்யணும். அப்படி தாயாரை வழிபாடு செய்வதற்கு முன்னாடி நம்முடைய குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால் நமக்கு நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரோட அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது ஒரு மண்பானை தான். இந்த மண்பானையை புதன்கிழமை அன்னைக்கு தான் வாங்கணும். புதன்கிழமை அன்னைக்கு ஒரு மண்பானை வாங்கிக்கோங்க. அதில் தண்ணீர் போட்டு வைங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த காலையில் இந்த மண்பானையில் உள்ள தண்ணீரை எடுத்து ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் மஞ்சளை போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் பன்னீரை ஊற்றிக்கோங்க. நல்லா குழச்சி அந்த மண்பானை முழுவதும் தடவிடுங்க. ஐந்து இடங்களில் தாழம்பூ குங்குமத்தால் பொட்டு வச்சுக்கோங்க. இந்த மண்பானையை பூஜை அறையில் வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு கல்லுப்பை வாங்கிட்டு வந்து அந்த மண்பானை நிறைய கோபுரமாக கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. சின்ன மண்பானையாக இருந்தால் போதும். அந்த கல்லுப்பிற்குள்ளே ஒரு ஐந்து ரூபா காசை வச்சு பண வரவு அதிகரிக்கணும்னு மனதார வேண்டிக்கோங்க. இப்படி தொடர்ச்சியாக பதினெட்டு வாரங்கள் வெள்ளிக்கிழமையில் ஆறு டு ஏழு மணிக்கு அந்த ஒரு ஒரு ஐந்து ரூபா காசை எடுத்து பண வரவை அதிகரிக்கணும்னு மனதார வேண்டிக்கிட்டு அந்த உப்பிற்குள்ளே வச்சிடணும். உப்பை மாற்றணும்னு அவசியம் கிடையாது. பதினெட்டு வாரங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் உப்பில் இருக்கக்கூடிய அஞ்சு ரூபா காசுகளை எடுத்து தண்ணீரில் சுத்தம் செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பன்னீரில், பாலில், மஞ்சள் தண்ணீர், சந்தன தண்ணீர் இப்படி ஒன்று ஒன்றுத்தையும் போட்டு நல்லா சுத்தம் செஞ்சுக்கோங்க. ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்து அதில் இந்த பதினெட்டு ஐந்து ரூபா காசை வச்சு மூட்டையாக கட்டிக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய குலதெய்வத்திற்கும் படத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. எப்பொழுது நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ இந்த காசை கொண்டுட்டு போய் குலதெய்வ உண்டியலில் நீங்கள் சேர்த்துடுங்க. இப்படி செய்யறதுனால பண வரவு அதிகரிக்கும், கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய வழிகளும் உண்டாகும். எளிமையான இந்த ஐந்து ரூபா பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் பரிபூரணமாக கிடைத்து செல்வ செழிப்பு உண்டாகும். கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். நமக்கு வருமானம் அதிகரிக்கும். இதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்து பாருங்கள். புதன்கிழமை அன்று அதே கரெக்டாக அந்த புதன்கிழமையில தான் நீங்கள் மண்பானைங்கிறது வாங்கணும். வாங்கி அதில் நீங்கள் தண்ணீர் ஊற்றி வச்சிடணும் முழுவதுமாக. அடுத்தது வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த தண்ணீரை கொஞ்சமாக ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு மஞ்சள் போட்டு அதில் பன்னீர் எல்லாத்தையும் போட்டு குழச்சி அந்த மண்பானை முழுவதும் தடவிக்கணும். அதில் அஞ்சு இடத்துல தாழம்பு போட்டு வைக்கணும். மண்பானையை பூஜை அறையில் வச்சுடுங்க. வெள்ளிக்கிழமையில காலையில் ஆறு டு ஏழு கல்லுப்பை வாங்கி அந்த மண்பானையில் கொட்டி அதில் அஞ்சு ரூபா காசை புதைக்கணும். இதே மாதிரி தொடர்ச்சியாக பதினெட்டு வாரங்கள் செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில ஆறு டு ஏழு தான் நீங்கள் இந்த காசை நீங்கள் வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப ரகச பணக்காரர்கள் செய்யக்கூடிய அற்புதமாய்ந்த ஒரு சில விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. இதை நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இந்த காசை எடுக்கணுமானா அப்படி கிடையாது. கல்லுப்பையும் மாற்ற வேணாம். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் அந்த காசை நீங்கள் வைக்கணும். பதினெட்டு வாரங்கள் முடிஞ்சதுன்னா இந்த காசை எடுத்து நீங்கள் மஞ்சள் துணியில் கட்டி வைக்க போகிறீங்க. இது எல்லாத்தையுமே பொறுமையாக நிதானமாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வருவதை உங்கள் கண் கூட உணரலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.